இது அறுநூற்றம்பது ரூபா தான் மேகி. இதெல்லாம் செம்மையாக தான் இருக்குது பார்த்தீங்களா?
Welcome back our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? எனக்கு சண்டே, அதனால நம்ம ட்ரெஸ் எடுக்க போறோம்.
கையில் சிட்டி பிளஸ் இல்ல.
எது
நீ வண்டி நீ ஆளுல இந்த பக்கம் இந்த பக்கம் தான் கூட்டம் கூட நிற்கும்.
ஆட்டாம போயாமலே நம்ம இப்ப வந்து கடை பக்கத்துல வந்து விட்டோம். கடையை நான் காமிக்கிறேன். பக்கத்துல தான் கடை ஓப்பனா இருக்கான்னு பார்ப்போமா?
மேலே தான் கடை இருக்குது. இதில் மேலே ஏறணும். என்னால் படி ஏற விட முடியல. கடை ஓப்பனில் தான் இருக்கு. ரெடி உள்ள கடை உள்ளே போயிடலாமா? தாண்டி பூட்ட மாட்டேங்குது.
புது மாடல் பார்த்தியா?
அது தாண்டி பூட்டோம்ல.
அது போட்டு போட்டு ஸ்டிக்கர்லாம் வந்து
ட்ரெஸ்ஸை பாருங்க, ட்ரெஸ்ஸை பாருங்க.
சைஸ் வேறு வேறு வந்துருக்கு. எக்ஸல்.
ம் இங்கே பெண்ணியெல்லாம் விற்குது. தள்ளில் பெண்ணினை காமிக்கக்கூடாது. ஆ
சைஸில் சின்னதாக இருக்குது.
சைஸ் சின்ன சைஸ் இருக்கா?
அந்த மனுஷன்
அதுதான் அதுதான் எப்பவுமே விற்றுருக்கோம் அந்த சட்டெல்லாம்.
இல்லை, அடுத்து எடுக்கல. அந்த இது மாடல்
இந்த இது நான் இதை போட்டு பார்த்துட்டு வரட்டா?
போடா, எடுக்கிறதுக்கு வேண்டாம், போட்டுருக்கு. எடுக்கிறதுக்கு நீ காப்பி.
ஏன் நான் பைத்தியம்.
முந்நூற்றம்பது ரூபா நல்லா இருக்கு.
ஆனால் இங்கே ரேட் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். இது அறுநூற்றம்பது ரூபா தான் மேகி. இதெல்லாம் செம்மையாக தான் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே செம்மையாக இருக்கும். எங்கே இருங்க, இந்த எனக்கு இந்த ஃபேண்ட்டு பிடிக்கும். ஆனால் எல்லாமே வந்து பெனியன் மாடலில் தான் இருக்குது.
நல்லா இருக்கு. அண்ணா, இது குரூப்பாக இருக்குல்ல, வேற என்ன? ஏய், இது நல்ல மாடலில் இருக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு.
சரி வச்சு பாரு, வச்சு பாரு, உனக்கு வச்சு பாரு,
ஆ, இது எது டிஷர்ட் என்ன செட் ஆக மாட்டேங்குது.
உனக்கு வச்சு பாரு.
எப்படி சரியா?
ம் ம் கலெக்ஷன்லாம் நல்லா தான் இருக்கும். வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன். இங்கே இதுவும் வந்து நெக்கு நெக்கு கலெக்ஷன்லாம் இருக்கு பாருங்க. நெக் நெக்கு இந்த நெக்கு இதில் கலெக்ஷன் அப்படி இருக்குது. இந்த டிஃப்ரெண்ட்டாக குவாலிட்டி ஃபார்மல் ஷர்ட்டும் இருக்குது. இந்த நெக்கு வச்சதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. எல்லா டிஷர்ட்டும் எடுக்க வரலாம், ஆனால் எடுக்கலாம். ஆ
எல்லாம் ஒரே மாடலு. ஆ, கலர் வேறு வேறு மாதிரி இருக்கா?
ம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் அது எடுக்கலாம். ஆனால் ப்ரைஸ் கம்மி பண்ணி தருவாங்க. மறக்காமல் நீங்கள் வந்து ராதாபுரத்தில் வந்து எடுங்க, சரியா? ஓ நாங்கள் கிளம்பி விட்டோம், கிளம்பி விட்டோம் சொன்னேன், கிளம்பி விட்டோம். ஏன்னா கலெக்ஷன் அவ்வளோக்கா இல்லை. ஏன்னா என்ன ரெண்டு நாளில் வந்துடும். ஆனால் எல்லாம் ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம்.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம். இதே விளாக நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் எடுத்து போடி மறக்காமல் வந்து பாருங்கள். நாங்கள் இனி வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த சண்டே இப்படி தான் போச்சு. இது ஸ்கூலு, இது பக்கத்தில் வந்து அதுக்கு மேலே தான் இருக்குது. இதுக்கு மேலே தான் கடை இருக்குது. மறக்காமல் வந்து பாருங்கள்.
இப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு. இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய், டாட்டா டாட்டா பாய்.